Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து பச்சை பயிறு எடுத்திருக்கேன். பச்சை பயிறு ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிரை ஊற வச்சுருக்கேன். ஒரு எட்டு மணி நேரம் நமக்கு இது வந்து நல்லா ஊறணும். அதனால் நான் ஓவர் நைட்டே நான் வந்து ஊற வச்சுட்டேன். இது காட்டிங்கன்னா நான் வந்து அவல் எடுத்திருக்கேன். அவல் வந்து நமக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சாலே நம்ம எப்போ அரைக்கிறோமோ அப்போது அதுக்கு தான் இருக்கும். சீக்கிரமாக நமக்கு ஊறி வந்துடும். இப்போ நம்ம வந்து பச்சை பயிரும் அவலையும் வச்சு நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். கூடவே நான் வந்து ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கால் கால் இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துட்டு அதை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நம்ம சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்துட்டு பச்சை பயிறு தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு சேர்த்துக்கிறேன். பச்சை பயிறு வந்து போட்டிருக்கேன். அது கூட நான் வந்து ஊற வச்ச அவலையும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். அதுலேயும் தண்ணியை கொஞ்சம் வடிய வச்சுட்டே நான் வந்து நம்ம வந்து நல்லா வடிய வச்சுட்டு நம்ம வந்து அப்படியே சேர்த்துருவோம். இது கூட நான் எடுத்து வச்சிருக்கிற பச்சை மிளகாய், இஞ்சி இதையும் நான் இதோட சேர்த்துடுறேன். நல்ல ஒரு திருப்பு திருப்பிட்டு அதுக்கப்புறமா தண்ணியை விட்டு நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்ப அதிகமாக விடலை, விடாமல் நான் இந்த மாதிரி நல்ல மையாக நான் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். நமக்கு வந்து பச்சை மிளகாய் அதுக்கப்புறம் இஞ்சி எல்லாம் நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் விட்டுறலாம். இப்போ மீதி இருக்கிற பச்சை பயிரையும் நம்ம இதில் சேர்த்துருவோம். மீதி இருக்கிற பச்சை பயிரை எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து அவலையும் சேர்த்துருவோம். அவலும் நான் இதோட சேர்த்தாச்சு எல்லாமே. இப்போ இதை வந்து அரைச்சிடலாம். நான் ரெண்டு தடவையாக நான் அறுத்து அரைச்சி நல்லா நைஸாக நான் வந்து இதையும் நான் நல்லா நைஸாக அரைச்சிட்டு நான் பாத்திரத்தில் சேர்த்துடுறேன். தேவைப்பட்டால் தண்ணி விட்டு நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இப்போ நான் வந்து அரைச்சதை நான் மறுபடியும் விட்டுடுறேன். இப்போ நான் வந்து மாவு எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதையும் நான் இதில் மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நான் வந்து கொஞ்சமாக தண்ணியும் விட்டுட்டு நான் இதை வந்து ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு டூ ஹவர்ஸ் நம்ம அப்படியே ரெஸ்ட் கொடுத்துருவோம். ரெண்டு மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பண்ணுற பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி தான் செய்ய போகிறேன். அதுக்கு நான் வந்து ஒரு அஞ்சாறு துண்டு தேங்காய் எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு மூணே மூணு பச்சை மிளகாய், நாலே நாலு கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன். கூடுதலாக நான் வந்து பூண்டு சேர்த்துருக்கேன். ரெண்டு பூண்டு போடுறேன். இது போட்டு நம்ம அரைச்சோன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துருவோம். இப்போ இது கூட ரெண்டு கை அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அதையும் இதோட சேர்த்துடுறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துருவோம். இப்போ இதை வந்து ஒரு தடவை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக நான் வந்து இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இதை இப்போ பவுலில் மாற்றிக்குவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சட்னியில் கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூட நம்ம வந்து தாளிப்பும் சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு போட்டு தாளித்து நான் எடுத்து வச்சிருக்கேன். இதில் நம்ம வந்து கருவேப்பிலை அப்புறம் பூண்டு ரெண்டுமே போட்டுக்கிறதுனால டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம இன்னைக்கு பண்ண போகிற பச்சை பயிறு ஊத்தப்பத்துக்கு இது வந்து காம்பினேஷன் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். பூண்டு போட்டு செஞ்சு பாருங்க, அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். இப்போ நமக்கு மாவு அரைச்சி ஒரு டூ ஹவர்ஸ்க்கு மேலேயே ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணுவோம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த தோசைக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துருவோம். நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நான் வந்து இந்த மாதிரி ஒரு கல் எடுத்து வச்சிருக்கேன். அதில் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் நான் எண்ணெய் விட்டுருக்கேன். நமக்கு எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற மாவை இதில் சேர்த்துருவோம். இது கூட கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி பண்ணோம்னா நமக்கு டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். கூடவே இது கூட கொஞ்சமாக கேரட்டும் சேர்த்துக்கிறேன். பார்க்கறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது போட்டதுக்கு அப்புறமா உடனே நம்ம அமுக்காம இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டோம்னா நமக்கு வெங்காயம் கேரட் எல்லாம் உதிராம அப்படியே நமக்கு இந்த மாவோட நல்லா ஒட்டி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா திருப்பி போட்டாச்சு. போட்டதுக்கு அப்புறமா கொஞ்சமா நான் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி ஊத்தப்பம் பண்ணிட்டு நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். நார்மல் தோசையும் நான் விட்டு காட்டுறேன். நம்ம எப்பவும் விடுற மாதிரி தோசைக்கல்ல எடுத்துட்டு அதில் நான் இந்த மாதிரி மெல்லிசா நான் வந்து விட்டுக்கிறேன். இதில் கொஞ்சமாக நான் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இது கூட கேரட்டும் கொஞ்சமாக துரு துருவின கேரட்டையும் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு ஹாஃப் ஸ்பூன் வரைக்கும் நான் வந்து இட்லி மிளகாய் தூளும் சேர்த்துக்கிறேன். இது போடும்போது இன்னும் டேஸ்டாக இருக்கும். இது போட்டதுக்கு அப்புறமா நான் சுற்றி வர எண்ணெய் விட்டுக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்துருச்சு. அப்படியே இதை வந்து திருப்பி போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு முறு முருவா ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். கலர்ஃபுல்லாக பார்க்கறதுக்கு மட்டும் கலர்ஃபுல்லாக இல்லை, சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை பயிரோட நம்ம வந்து உளுந்துக்கு பதிலாக நம்ம வந்து அவல் சேர்த்துருக்கறதுனால நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம வந்து பணியாரம் பண்ணி கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பச்சை பயிறு நம்ம உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. இப்போ இந்த தோசையை நம்ம அப்படியே திருப்பி போட்டுடலாம். பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. அப்படியே நான் மடிச்சிடுறேன். பச்சை பயிரில் நான் வந்து தோசையும் பண்ணியிருக்கேன், குட்டி குட்டி ஊத்தப்பமும் பண்ணியிருக்கேன். இதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி, கருவேப்பிலை, பூண்டு எல்லாம் போட்டு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.